இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் பத்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் அவிலா நகர புனிதர் யோவான் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த யோவான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஸ்பெயின் நாட்டின் ஒரு செல்வந்த குடும்பத்தில் பிறந்தவர். பதினான்கு வயதில் இவர் கல்வி கற்க சலமான்கா பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பப்பட்டார். பிரான்சிஸ்கன் சபையினரால் ஈர்க்கப்பட்ட இவர் அவர்களின் அறிவுரைப்படி இறையியலும் தத்துவமும் படித்தார். படித்து கொண்டிருக்கும் போதே இவரின் பெற்றோர் இறந்தனர். இவர் படித்து குருவான பின்பு இவரின் பெற்றோர் அடக்கம் செய்யப்பட்டிருந்த இடத்தில் இருந்த ஆலயத்தில் தனது முதல் திருப்பலியை நிறைவேற்றினார். பின்னர் தனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்தார். பின்னர் மெக்சிகோவுக்கு சென்று மறைப்பணியாற்ற தன்னையே தயாரித்து வந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு இவர் நிகழ்த்திய திருப்பலியின் போது இவரின் பக்தியை கண்ட ஆயர் இவரை அட்டலூசியாவிற்கு சென்று அங்கு உள்ள மக்களின் மழுங்கி போன பக்தியை புதுப்பிக்க இவரை கட்டாயப்படுத்தி அனுப்பி வைத்தார். அவர் தனது முதல் பிரசங்கத்தை அட்டலூசியாவில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்த்தியதும் உடனடியாக இவரது புகழ் அங்கு பரவியது. இவர் அட்டலூசியாவில் பணியாற்றிய ஒன்பது ஆண்டுகளில் இவரது போதனைகளை கேட்க தேவாலயங்கள் மக்களால் நிரப்பி வழிந்தது. மக்களும் திருச்சபையும் சீர்திருத்தம் பெற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். குருக்கள் மற்றும் துறவியரின் வாழ்க்கை முறையில் சீர்திருத்தம் கொண்டு வந்த சிறப்பும் இவருக்கு உண்டு. ஸ்பெயின் நாட்டில் இவர் நிறுவிய பல கல்லூரிகளில் இவரது சீடர்கள் இளைஞர்களுக்கு கற்பிப்பதில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டனர். திருத்தந்தை மூன்றாம் பவுல் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் பயேசா நகரில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்திற்கு அடித்தளமிட்டார். அந்த நிறுவனத்தின் முதல் அதிபராக அவிலாவின் யோவான் நியமிக்கப்பட்டார். குருத்துவ கல்லூரிகளிலும் பிற கல்வி நிறுவனங்களிலும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக அப்பல்கலைக்கழகம் அமைந்தது. தொடர்ந்து ஸ்பெயினிலேயே கோர்தோபா, கிரனடா, பயேசா, மொண்டியா மற்றும் சாஃப்ரா ஆகிய இடங்களில் மறைப்பணியாற்றினார். நாற்பது ஆண்டுகளாக ஈடுபட்டிருந்த கடின உழைப்பு காரணமாக அவரது வாழ்க்கையின் இறுதி பதினெட்டு ஆண்டுகளும் அவர் நோயுற்றிருந்தார். அவர் மோண்டியா நகரில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் நாளன்று தனது அறுபத்தி ஒன்பதாம் வயதில் உயிர் துறந்தார்.
இவ்வாறு சிறந்த மறையுரையாளராக பிறரின் மனதை மாற்றக்கூடிய பேச்சாற்றலை கொண்ட இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் நமது பேச்சின் மூலம் பிறருக்கு இறைவனை எடுத்துரைப்பவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.